உலகமெங்கும் இருக்கும் தாய் தமிழ் சொந்தங்களை அறிவாயுதம் வலையொலிக்கு வரவேற்கிறேன். நான் உங்கள் ஜோசப் சுரேஷ். இந்த காணொலி அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியில புதுசா உறுப்பினராக சேர்ந்திருக்கக்கூடிய அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு காணொலி. புதிய உறுப்பினர்கள் மட்டும் இல்லாம பழைய உறுப்பினர்களுமே இது தெரியாம இருந்தீங்கன்னா, இந்த ரெண்டு செயலிகளை பத்தி தெரியாம இருந்தீங்கன்னா பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு காணொலின்னு தான் சொல்லுவேன். இந்த ரெண்டு ஸ்கிரீன்ல தெரியல, இந்த ரெண்டு செயலியுமே வந்து கட்டாயம் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் பயன்படுத்த வேண்டிய ஒரு செயலிகள்னு சொல்லுவேன். ஒன்று வந்து நாம் தமிழர் கட்சி செயலி, இன்னொன்று செயற்களம். முதல்ல நாம் தமிழர் கட்சி செயலியை வந்து நாம பார்க்கலாம். இந்த செயலியில வந்து நீங்க இப்போ உங்க உறுப்பினர் அட்டை எண்ணும் உங்களுடைய பாஸ்வேர்டு கடவு சொல்லியும் போட்டு போ போயிட்டீங்கன்னா நீங்க உங்க உங்க உங்களுடைய ப்ரொஃபைல்ல நீங்க உறுப்பினர்களை சேர்க்கலாம். நீங்க உறுப்பினர் சேர்ந்ததுக்கு அப்புறம் உங்க ப்ரொஃபைல்ல நீங்க மற்ற உறுப்பினர்களை சேர்க்கலாம். அந்த உறுப்பினர்கள் சேர்ந்ததுக்கு அப்புறம் அங்கீகாரம் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த உறுப்பினர் அட்டையை நீங்களே டவுன்லோட் பண்ணலாம். திரும்ப உங்க வாக்குச்சாவடி எதுன்னு அந்த தகவல்கள் பார்க்கலாம். நீங்க திரும்ப கட்சிக்கு நிதி கொடுத்தலாம். திரும்ப பொறுப்பாளர் பொறுப்பாளர் பக்கத்துல போய் உங்க தொகுதியில யார் யார் பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய கான்டாக்ட் தொடர்பு எப்படி தொடர்பு எடுத்துக்கலாம். நீங்க எடுத்து அவங்க தொடர்பு அவங்கள நேரடியாக நீங்க தொடர்பு கொள்ளலாம், போய் சந்திக்கலாம். அதற்காக இந்த ஆப் வந்து மிக மிக முக்கியமானதுன்னு சொல்லுவேன். உங்க உறுப்பினரை இணைக்கிறதுக்கும் நீங்க பொறுப்பாளர்கள் பற்றிய தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த ஆப் வந்து முக்கியம். அதுக்கு வந்து நீங்க உறுப்பினர்கிட்ட எடுத்த உடனே பாஸ்வேர்டு போட்டு இந்த ஆப்பை வந்து பயன்படுத்த தொடங்குங்க. அடுத்த செயற்களம், இதுதான் வந்து மிக மிக முக்கியமானது. அதுக்காக தான் இந்த காணொலியை வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த செயற்களம் ஆப்ல வந்து நீங்க கட்சிக்கான கட்டமைப்பை உருவாக்கலாம். இப்போ மற்ற எந்த கட்சியிலுமே இல்லாத ஒரு முறையை வந்து நாம் தமிழர் கட்சி இப்போ அறிமுகப்படுத்திருக்காங்க. அதுவும் முக்கியமா இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி. அதாவது ஒவ்வொரு ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு உறுப்பினருமே அவங்க கட்சியை கட்டமைக்கலாம். ஒவ்வொரு உறுப்பினரும் அவர் அவருடைய பகுதியிலேயே கட்சியை கட்டமைக்கலாம், அவருடைய தொகுதியிலையும் கட்சியை கட்டமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு செயல்முறையை நாம் தமிழர் கட்சி அறிமுகப்படுத்திருக்காங்க. வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியில உள்ள ஒட்டுமொத்த கிளை கட்டமைப்பையும் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கோட நாம் தமிழர் கட்சி செயல்படுறாங்க. அதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி இந்த ஒரு வாய்ப்பை அதோட உறுப்பினர்கள், அதோட கிட்டத்தட்ட இப்ப நாம் தமிழர் கட்சியில ஒன்பது லட்சம் உறுப்பினர் உறுப்பினர்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த ஒன்பது லட்சம் உறுப்பினர்களுக்குமே இந்த ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்காங்க. ஒரு கிளை கட்டமைப்பை நீங்களே கட்டமைப்புக்கலாம். ஒரு உங்க ஊர்ல உங்க கிளை கட்டமைப்பை நீங்க இப்போ கட்டமைக்க போறீங்கன்னா இந்த செயற்களம் ஆப்புக்குள்ள போய் இந்த கிளை பொறுப்பு பரிந்துரைப்புல அந்த கிளைக்கு யாரெல்லாம் பரிந்துரைக்க போறீங்க அப்படிங்கிறத நீங்க கொடுக்கலாம். ஒரு கிளை கிளைக்கு ஒவ்வொரு கிளைக்கும் பத்து பேரை வந்து பரிந்துரை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சி ஒரு இதை கொண்டு கொடுத்துருக்காங்க. நீங்க அது அதுக்குள்ள போய் யாரை பரிந்துரை பண்றீங்களோ அவங்களுடைய உறுப்பினர் எண், அவங்களுடைய அவங்களுக்கான பொறுப்பு, அவங்களுடைய தொடர்பு எண், அந்த கிளையோட பெயர், இதை மட்டும் நீங்க எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு நீங்க அப்டேட் கொடுத்துட்டீங்கன்னா நீங்க அந்த பொறுப்புக்கு அவரை பரிந்துரை பண்ணிட்டீங்க, அந்த கிளைக்கு வந்து பரிந்துரை பண்ணிட்டீங்க அப்படின்னு அ- அர்த்தமாயிரும். அதுக்கப்புறம் நீங்க மத்த மத்த உறுப்பினர்களையும் அந்த அந்த ஒட்டுமொத்த கிளைக்கும் மத்த இருக்கக்கூடிய மத்த பொறுப்புக்கும் ப- பயன்படுத்திக்கலாம். ஒரு ஒவ்வொரு கிளைக்கும் செயலாளர், வாக்குச்சாவடி முகவர், வாக்குச்சாவடி நிர்வாகின்னு சொல்லி பத்து பொறுப்புகள் கொடுத்துருக்காங்க. பத்து பேரையுமே வந்து நீங்க பரிந்துரை பண்ணலாம். அப்படி நீங்க எத்தனை கிளையை கட்டமைக்கிறீங்க, உங்க பகுதியில எத்தனை கிளையை கட்டமைக்க முடியுதோ அதுக்கேத்த மாதிரி நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு அ- அடுத்ததா ஒன்றிய பொறுப்போ தொகுதி பொறுப்போ இல்ல மாவட்ட பொறுப்போ கூட அஹ், வ- வழங்க போறாங்க. இது வந்து எந்த கட்சியுமே வந்து இது வரைக்கும் செயல்படுத்தாத ஒரு வித்தியாசமான முறையில நாம் தமிழர் கட்சி செயல்பட்டுட்டு இருக்காங்க. இது வெற்றி அடையுதா இல்ல எந்த அளவு செயல்பட போகுதுன்னு நாம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா நான் நீங்க நாம் தமிழர் கட்சி உறுப்பினரா இருந்தா இதை வந்து கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. உங்க பகுதியில கிளை கட்டமைப்பு உருவாக்குங்க, உங்க பகுதியில பாசறை கட்டமைப்புகளை உருவாக்குங்க. இந்த தேர்தலுக்கு அப்புறம் பாசறை கட்டமைப்பு உருவாக்குங்க. இப்போதைக்கு இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி அதிகமா கவனம் கொடுக்கறது கிளை கட்டமைப்புகள் மட்டும்தான். பாசறை கட்டமைப்புகளுக்கு இப்போதைக்கு அவங்க வந்து கவனம் கொடுக்கல. தேர்தலுக்கு அப்புறமா நீங்க பாசறை கட்டமைப்பு கூட இதே செயற்களம் ஆப்பை பயன்படுத்தி உருவாக்கலாம். உங்களுக்கு பிடிச்சமான பாசறைகளை உங்க பகுதியில நீங்களே உருவாக்கலாம். நீங்களே கூட அந்த பாசறை பாசறைக்கு வந்து அஹ், பாசறையில ஒரு பொறுப்பாளராகவும் ஒரு பொறுப்பாளர் வந்து செயல்படலாம். இப்போ எனக்கு வந்து சுற்றுச்சூழல் பாசறை வந்து தேவைப்படுது, சுற்றுச்சூழல் பாசறை நான் கட்டமைக்கணும்னா நானே கூட என்ன என்னையே வந்து அந்த சுற்றுச்சூழல் பாசறை பொறுப்பாளரா என்னையே நான் பரிந்துரை பண்ணலாம். என்னுடைய நண்பர்களையும் பரிந்துரை பண்ணிட்டு அந்த பாசறையை வந்து எங்க பகுதியில நான் உருவாக்கிக்கிடலாம். அதுக்கு நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் கொடுக்குறாங்க. நாம் தமிழர் கட்சி அதுக்கப்புறம் உதவி பண்றாங்க. இதை வந்து கண்டிப்பா நீங்க பயன்படுத்துங்க. இந்த காணொலியில உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பா நான் வந்து பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.